ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு விளையாட போகிறது ஜெயில் எஸ்கேப் roblox.
இந்த வா வந்துட்டோம். ஏய் ஏய் என்னப்பா இந்த எங்கே இருக்குது வழி? இந்த இந்த இருக்குது. வாங்க இந்த வழியில் போகலாம். எங்கே படிக்கட்டு படிக்கட்டு வழியாக தான் போகிறோம். வாங்க இந்த நேராக தான் போகணும்னு நினைச்சேன். நேராக போவோம். உண்மையாக பறந்து பறந்து போகிறா. வா வா போவோம். இந்த இந்த இடம் தான் நினைச்சேன். வா வா வச்சு வா வா எப்படி போகலாம்? வாங்க. வா சரியான வழி தான் போகிறோன்னு நினைக்கிறேன். இந்த பார்ப்போம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாய்ஸை மாற்றிக்கிறேன்.
இதுக்கப்புறம் இந்த ஸ்க்ரூ டிரைவர் எடுக்கணும் போல. எடுத்தாச்சு. ஓட உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ. என்ன உள்ள போக மாட்டேங்கிறான். உள்ள போயாச்சு. ஏய் இதை பார்த்துட்டான்.
ஏன் முடியாது? தேவை
யாரும் இந்த குண்டு தாத்தா, ஐயோ குண்டு வேற வழியே இல்லையா? குண்டை விட்டு தப்பிக்கிச்சு தான் ஆகணும். தப்பு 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 தப்பு. குண்டை போயிரு.
சத்தமாக பேசிட்டேன்.
நல்லா பிடிச்சிட்டான். குண்டா ஏன் குண்டா? ஓ குண்டை பார்த்துட்டான். ஏ குண்டு தாத்தா, உனக்கு வேற வேலையே இல்லையா? ஆ கேட்குறாங்க சொல்லு. நீங்களே பின்தொடர்றாரு, மற்ற எல்லாரும் ஓடுறாங்களே, என்னைய மட்டும் தான் பின்தொடர்றியா? ஆஹா வாய்ஸ் ஒரு ஹாஃப் ஹாஃப் கேஜி ஒரு பொண்ணு இருக்கா கைஸ். அதான் நம்மளை தட்டி விட்டே கிடக்கா. இந்த ஆடி ஆடி வாங்கிக்கோ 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 போடு.
யார் கிட்ட அந்த பயம்
திடீர்னு நம்ம விழுந்துருவோம், பயமா இருக்கு. பின்னாடி
நம்மளை அடிக்க
யாரும் அடிக்க கைஸ். அந்த கீழே விழுந்தாச்சு. பார்த்துட்டான். ஏய் குண்டு தாத்தா போயா. குண்டு குண்டு தாத்தா குண்டு குண்டு தாத்தா குண்டு தாத்தா என்னை பார்த்து பயந்து ஓடிடு ஓடிடு. இல்லை பாருங்க கைஸ், புதுசாக எடுத்துருக்கான்.
பெரிய தப்பு போனீங்கன்னா போனீங்க ஜெயிலுக்கு ஒன்றும் தெரியல. இவ்வளோ கஷ்டப்படாது.
ஐயோ அடிக்கிட்டுச்சு. அடுத்த திரும்பி அந்த போலீஸ்காரன் இங்கே வந்தாச்சு. பார்த்துட்டான் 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 நம்மளை பார்த்துட்டான் பார்த்துட்டான். குண்டு தாத்தா உனக்கு வேறு வேலையே கிடையாதா? வந்து போயிட்டான். கீழே விழுந்துட்டான். குண்டு ஊஸ் குண்டு வந்தா போறான் பாருங்க.
இருக்காங்க வந்தா போச்சு போங்க.
திரும்பியுமா
ஓடி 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 ஓடி.
குண்டு வேற வேலையே இல்லை.
ஆ
ஜம்ப்
தப்பிச்சாச்சு.
மறுபடியும் அடிச்சு ஓடு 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 Jump.
Jump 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 jump. பிள்ளையார் என்ன அடிப்பொடி சண்டை நடக்கு. கீழே விழுந்து டாய்லெட்டுக்குள்ளே யாரும் இருக்கா? கக்கூசா? வீட்டு டாய்லெட்டில் கக்கூஸ் இருக்கு போல. போய் தோன்ற வேலை யார் அது? ஆயி பார்த்து போயிட்டு வரணும். சரி போயிட்டு வர. தோண்டு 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 தோண்டு. சரி சரி, என்ன கீழே வந்தாச்சு. இதை வந்து தப்பிக்கணும் போலயே. அக்குரி அஜாம் அஜாம் திரும்பியுமா? தாண்டி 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 ஆ தாண்டி வச்சு கைஸ். ஓடு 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 ஓடு.
ஓடி வா ஓடி.
முள்ளா இருக்கு. குண்டு தாத்தா இங்கே இருக்கானோ? குண்டு தாத்தா இருக்கிற குண்டு தாத்தா. ஏய் குண்டு தாத்தாவோட பையன் பையன் வரான். குண்டு தாத்தாவோட பையன் வந்துட்டான். குண்டையா இருக்கான் குண்டு தாத்தாவோட பையன். போகிறான் பார்த்தீங்களா? சரி குண்டு தாத்தா இருப்பான்னு நினைக்கிறேன். குண்டு தாத்தா இருக்காங்க. குண்டு தாத்தா குண்டு தாத்தா குண்டு தாத்தா குண்டு தாத்தா. குண்டோட தம்பின்னு நினைக்கிறேன். அவனும் குண்டா இருக்கான். ஜம்ப் ஜம்ப் ஜம்ப்.
விட்டு விட்டாங்க.
குண்டோட தம்பி சிரிச்சுட்டே போயிட்டான். இந்த சோறு முடிஞ்சிடுச்சு. குண்டு தாத்தா ரைஸ் குண்டு தாத்தா துரத்த ஆரம்பிச்சிட்டான். அவங்க நம்ம தப்பிச்சிடலாம், தப்பிக்கலாம் தப்பிக்கலாம், நாம் எல்லாரும் சேர்ந்து தப்பிக்கலாம்.
பேசுவேன் நானே பேசுவேன். அந்த இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜம்ப் பண்ணுவேன். வா வந்து வா, அடுத்த ஒரு ஜம்ப். வா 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 வந்தாச்சு. ஏய் என்னடா இங்கே ஒரு கதவு இருக்கு. இந்த வெளியே போவோம். எப்படி மேலே ஆ வந்து இங்கே ஒன்று இருக்குது. இது வா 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 சுற்றி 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 மேலே போ, மேலே போ, மேலே போ. ஏய் என்னடா ஏய் ஏய் வா வா என்ன வா வா என்னடா
இதே இடத்துக்கு தான் திரும்பி வந்திருக்கோம். திரும்பி அதே இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஓ ஏமோ எப்படி போவோம்? இந்த வெளியில போய் பார்ப்போம். என்னடா இதுவே பட் மேலே இருக்கவ இங்கே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கெஃபட்ரி வா வா, ஏதோ ஒரு மியூசியம் வேறு இருக்கு, போய் பார்ப்போம் என்ன இருக்கு. சாப்பிட்டு ஏய் வீசு வீசு. வா குடிங்க குடிங்க. வா வா ஒன்று சூப்பர் பவர் கிடச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
பொண்டவே சொல்லி முடிஞ்சிருச்சு. குதி. சூப்பர் பவர் கிடச்சதுனால இவன் ஸ்பீடாக போயிட்டு இருக்கான். திடீர்னு பாம்பு விட்டுருவான் தான் நினைக்கிறேன். ஜூஸ் குடிச்சதுல விட்டுருவானோ
இல்லை ஃப்ரெண்ட்ஸ்,
விடுவான் தான் நினைக்கிறேன். கொஞ்சம் சிரிப்பாக காட்டுமா?
என்ன இந்த வேறு வேறு இந்த ஜம்ப் பண்ணுவோம். ஓடு ஓடு, இந்த ஜம்ப்பு, இந்த ஜம்ப்பு, இந்த ஓடு. ஏய் என்ன போயிடுது? ஒரே வாடை அடியே. படிக்கிட்டு அடியே நானே வேறு போவோம். இங்கேயே ஒரு படிக்கிட்டு இருக்கா. அதுக்கு மேலே இந்த காசு எடுத்துகிட்டு போவோம்.
சொல்லி முடிஞ்சிருச்சு.
இந்த மேலே வேறு மேலே வேறு மேலே வேறு மேலே வேறு மேலே வேறு மேலே வேறு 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 அம்மா இது வேறு போகிறோம். சத்தம் போட்டுக்கிட்டு கேங்கு விடுறா. இந்த வேடுறா வா பயங்கர வேடுற எங்கே இருக்கு?
மேலே
நானும் வழி நானும் வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். இந்த வழியாக போக முடியாதுன்னு நினைக்கிறேன். அது ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி போவோம். சிசிடிவி கேமராலாம் இருக்குது.
இந்த சிசிடிவி கேமராவால் தான் அந்த குண்டு போலீஸ் படம்ன்ட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸ்டோரேஜ் ரூமு
இந்த இடத்துல விளையாடுறி
வேறு இந்த இருக்குப்பா. வேறு எடுத்துகிட்டு போ, கொண்டு போ கொண்டு போ.
எடுத்து வச்சு எடுத்து வச்சு எடுத்து வச்சு தள்ளு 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 தள்ளு. ஏழு ஏழோ இல்லை சா ஏழு ஏழோ இல்லை சா
அது எங்கே தான் வைக்கணும் இப்போ.
வச்சாச்சு. ஏறி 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 அந்த என்ன போகிறான்?
இதுக்கு தான் சொன்னேன் அப்பவே படிங்கடா படிங்க.
லேட்ரு மேலே கூட ஏற தெரியல பாரு. இவன் என்னையா இருக்கான்?
முதல்ல விடுறதே நம்ம முதல்ல வச்சுட்டியா? சரி ஃப்ரெண்ட்ஸ்.
சருக்கு சருக்கு சருக்கு
மணி ஒன்று முப்பத்தாறு. காற்று ரொம்ப பலம் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தப்பிச்சு எப்படி எங்கிருந்து போகணும்? ஏய் என்னடா மாட்டிக்கிட்டியா? ஏழு சாவுடா. இந்த போ போ.
சொல்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லிடுறேன், இது ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த லைக்கும் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்டுருவோம்.
ஏறி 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 ஏறி. அடுத்து எங்கே போவோம்? இந்த இந்த காயினை எடுத்துகிட்டு நம்ம அடுத்து போவோம். ஏய் என்னடா பைப்பாக இருக்குது? ஏன்டா இப்பயும் ஜெயிலு கட்டி வைக்கா பெருசு பெருசா? இந்த ஜம்ப்பு
ஜெயிலில் இருந்து தப்பிக்கணும்னா அப்படி தான் ஏன் தப்பிக்கணும்?
என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு
என்ன உனக்கு மட்டும் என் கேட்டு திறந்து விடுவாங்களா?
ஜஸ்ட் மிஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏய் என்னடா போடா விட்டு ஆ அடிச்சு கொள்ளுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க வெயிட் பண்ணுங்க. இருடா இல்லை அடிக்கிற அடியே கொண்டு போகிறோம். அடி சொல் சொல் தப்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க மேலே ஏறும். இந்த மேலே ஏறு. இந்த ஜம்ப்பு. டேய் என்னோட ஏறுடா. வா ஜம்ப். ஓட்டு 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 ஓட்டு. யோஸ்தி பலூன்ஸ் பலூஸா பலூஸ் வேணும் தம்பி.
அது எனக்கும் தெரியாதே.
இந்த வீட்டில் நினைக்கிறோம் வழி துறை
ஆ, திருப்பு திருப்பு திருப்பு.
ஒன்று திறந்தாச்சு.
இன்னும் மூணு இருக்கு, ரெண்டு இருக்கு கைஸ்.
ரெண்டு பேரும் வந்து வாங்க ஒன்று இருக்காங்க. வாங்க
வாங்க, எப்படி போவ? ஆ, இந்த போ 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 போ. அப்படியே கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்கோ.
நடுவே இவன் பண்ணி வச்சு
இன்னும் ஒன்று இருக்கு போலயே. ஆ, மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே போ, மேலே போ.
எனக்கு நம்ம இந்த வீடியோக்கு வீக்ஸே வராது, இல்லை வீக்ஸ் எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப கேவலமாக இருக்குது. ரெக்கார்ட் பண்ணுறோம். ஜம்ப் வாங்க வாங்க. அதனால் வாய்ஸ் எல்லாம் மாற்றி ரெக்கார்ட் பண்ணுவோம். சரி வச்சுட்டியா? ஓடு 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 ஓடு. அந்த ஜம்ப், அந்த காயின் இருக்கு, காயின் இந்த ஜம்ப்பு, இந்த வாங்க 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 வாங்க.
இங்கே ஒரு காயின். போ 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 போ.
இங்கெல்லாம் ஒரு ஜம்ப்பு அப்படி புள்ளி
நீ நீ யாரே கூப்பிட்டு வர மாதிரி வாங்க வாங்கங்கிற, நம்ம தானே போகிறோம்.
அப்படியே வா வா. அவன் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம கூட தானே சேர்ந்து வராங்க.
ஓ, அதை சொல்றியா? ஜம்ப்பு ஜம்ப்பு ஜம்ப்பு. என்ன ஸ்பேஸ்க்கே போயாச்சு. Jump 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 jump. அடுத்து உங்களுக்காக ரோப்ளாக்ஸில் கிரானி சாப்டர் டூ உங்களுக்கு போடுறேன். போடுற ஐடியா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்காக போடுவோம். இப்போ அடுத்த கேமாக அதுதான் போடுவோம். திரும்பி திரும்பி செத்துட்டே கிடக்கான் ஐயா. இல்லை இல்லை
கரெக்டாக இந்த எல்லோ ரீச்சில் ஜம்ப் பண்ணாங்க.
இல்லை இல்லை. இந்த இந்த ஒரு ஓட்ட கேம், இந்த கேம் விளையாண்டு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. நான் பதினெட்டு நிமிஷம் போட்டிருக்கோங்க இதை.
அதான் நூறு நிமிஷம் எப்படி நான் தெரியும். விளாண்டுட்டு தானே இருக்கும். வே வே ஓடுறோம் வே ஓடு
பதினெட்டு பதினெட்டு நிமிஷம் போட்டுருவோங்கிற.
ஓடு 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 சவு சவு.
என்ன குழிக்குள்ள மாட்டி வச்சு கூட கோயிலில் இருந்து நீ யாராவது காப்பாற்றுங்க, நீ காப்பாற்றுங்க. இந்த இருக்கா சாப்பாட்டு ராமன்.
அந்த இடத்துல இருந்து அத்தை இதுக்கு முன்னாடி இவன் இவன் வரணும் வந்தா அப்போ என்ன அடிச்சுட்டு போயிருக்கான்.
இதுக்கு முன்னாடியே
இது குண்டு தான் தெரியும்னு நினைக்கிறேன்.
குண்டு குண்டு தாத்தாவோட அப்பா நினைக்கிறேன்.
டோக்கன் சத்தியா போய் நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வேற எங்கதான் தப்பிக்க அவனா நம்மளை சூழலாம் கண்ணை வச்சு குண்டு சோகாவா? இது என்ன இந்த எந்த குண்டை அடிக்கிறதானா?
கொஞ்சம் இந்த என்ன சளி துப்புறான் போல. சளியில முன்னாடி துப்பாதையா. அவ்வளோதான், சோழியை முடிச்சிட்டான். திரும்பி வரட்டுங்க. எங்க இருக்கான் எங்க இருக்கான்? சுடு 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 சுடு. சாவு சாவு. என்னையே அடிக்கிறியா? சாவு சாவு சாவு.
வேற வேற ஒருத்தன் வேற அடுத்து இவனை போட்டு வேணும்.
செத்துட்டான். சாவு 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 சாவு. என்னையே அடிக்க சுட்டு சுட்டுட்டே இருக்கான்.
வாங்கிக்கோ. வாங்கிக்கோ வாங்கிக்கோ. அடி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ கேம்ஸ்லாம் வராது. படம் அந்த படத்தை பண்ண போகிறது நம்ம சத்தியமூர்த்தி. எப்படி சத்தியா?
அதெல்லாம் சும்மா சொல்கிறேன். இல்லைமே கேம் தான் அவங்க அழிச்சு வருவான். மூவியில் ஒன்றும் வராது கைஸ். அவன் சும்மா பேசிட்டே எடுப்பான். சறுக்கு சறுக்கு இன்னும் உருண்டு உருண்டு போகிறான். சறுக்கு சொன்னான். கிராவிட்டி உள்ள ஏரியா போல பறக்கிறான். ஏறி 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 ஏறி. எப்பங்க இதுல இருந்து தப்பிப்போம்? Please likes and subscribe. தாண்டி தாண்டி ஊ லேசர் லைட்டெல்லாம் ஜெயிலில் வச்சிருக்கானுங்க கைஸ்.
கஷ்டப்பட்டு போகிறோம்.
இந்த ஜெயிலில் வந்து தப்பிக்கிறதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு வாரம் அங்கேயே இருந்தால் அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டுருவானுங்க. இதுக்கெல்லாம் எப்படி தப்பிக்கணுமா? நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து உங்களுக்கு வேறு நான் கிராணி கேம் போட்டு விட்றேன் ரோப்ளாக்ஸில் சாப்டர் டூ. அது ஒரு டீமாக சேர்ந்து செயல்படுவோம். இப்போ என்ன பண்ணணும் எனக்கு புரியல கைஸ். கீழே முள் இருக்கு. மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு. கட்டை இந்த இது அமுக்கம் மறையுது. டேக் it. கீழே ட்ரா மாட்டி வச்சு இதே மாதிரி அங்கேயும் ஒன்று மாட்டணும் போல. விஜயன்னா என்ன பண்ணணும் தெரியலையே.
ஒரே விஷயம்.
போ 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 போ. அந்த சைடு மாட்டணும். மாட்டு.
ஆ விழுந்துற.
அந்த கோமாளி தள்ளி விட்டுருக்கு.
அவனும் உழல, நம்ம தான் விழுந்தோம்.
இவன் தான் தள்ளி விட்டுருக்கேன் சித்தியா.
அடி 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 தள்ளி ஓடுற.
அவன் மறுபடியும் மறுபடியும் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் அவன்கிட்ட சேர்த்துக்கணும்.
தலையே வச்சு ஓடு. அவன் கீழே விழுந்துட்டான்.
ஓ
Bro, who are you?
Please come.
அவ்வளோதான் உனக்கு லிமிட்டு. இதுக்கு மேலே என்னை துரத்துனா அடி விழுந்துரும் பார்த்துக்கோ. கட்டை அளவே
கோமாளி
கோமாளி. நம்ம தானே விளையாண்டோம், நீ விளையாண்ட மாதிரி நம்ம தான் விளையாண்டோம். இப்போ ரீஜன்
இது என்ன இல்லை, இவன் நம்ம வெளியே வந்துட்டு இருக்கான் அடிக்கிற வெளியே.
ரீஜன் நமக்கலாமா? ரெண்டு கிலோ விழுந்துட்டு சொல்லி முடிஞ்சிச்சு.
அவன் ஈஸியாவா அவன் மறுபடியும் தள்ளி விட்டான்.
It is nice yeah. Correct correct. It is nice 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 nice.
சாவுடா.
திரும்பி இப்போ நம்ம என்ன பண்ணணும்? மேலே ஏறுவோம். ஏதாவது கட்டை இருக்கா பார்ப்போம். ஓ இந்த ரீஜன் அங்கே திரும்பி வரும்போது அங்கும் அமுக்கி வச்சு வந்தாச்சு. ஏன் என்ன இங்கே இருந்த கட்டையை காணும்? ஓ அதை எடுத்து வந்து மேலே வச்சாங்க. யாரும் இப்படி வைக்கவா?
போலீஸாக தான் இருக்கும்.
போலீஸ் எப்படின்னா வைப்பான், தப்பிக்கிறதுக்காகவே நம்மளுக்கு வைப்பானோ?
நல்ல போலீஸாக இருக்கு.
சொல்லி முடிஞ்சிருச்சு.
போனா
இதே நான் எப்போ எப்படி தான் வைக்கணும் எனக்கு புரியல. கைஸ் இதை எப்படி வைக்கணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணி விடுங்க. பாய்ஸ் மறக்காமல் நெக்ஸ்ட் கேமுக்கு ரிப்ளை பண்ணி விட்ருங்க கமெண்ட்டில். ரீஜன் அங்கே எடு. இந்த வாட்டம் நம்ம தப் தப்பிச்சிடணும், இல்லைன்னா நம்மளால முடியாது. இந்த வாட்டை தப் தப்பிச்சிட்டோம்னா அடுத்து இந்த வாட்டை தப்பிச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கொண்டு போகிறோம். தப்பிக்கலைன்னா அடுத்த வீடியோவில் திரும்பி போடுவோம், பார்ட் டூவில் போடுவோம். ஏதோ தப்பிச்சிடணும் தப்பிச்சிடணும் தப்பிச்சிடணும். ஏய் வச்சிரு வச்சிரு. ஆ வச்சிருச்சு. பேசி இன்னும் தோட வருவோம். ஐயோ ஆ ஏய் குண்டு தாத்தா ஓட, குண்டு தாத்தா ஓட ரோபோ இங்கே தான் இருக்கான். அதனால தான் கேமராவில் பார்த்துட்டு இந்த ரோபோவை வச்சுக்கிட்டான் போலயே. இதை கொஞ்சம் கஷ்டம். காரை நம்ம எடுத்துட்டு போக முடியும். இல்லை இல்லை புல்லட் புல்லட் சார், விட்டுருங்க சார். சரி, அவ்வளோதான் தோத்துட்டோம். இப்போ நம்ம தப்பிச்சிடலாம் நினைக்கிறேன்.
அவ்வளோ தப்பிச்சோம்.
அவர் தப்பு, கார் எடுத்து போகணும் கைஸ், கார் எடுத்து போகணும். லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஓடு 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 ஓடு. என்ன இன்ன வரைக்கும் போயிட்டு கிடக்கும் கைஸ்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், அதில் வேறு வழியாக வந்துட்டோம்.
இந்த வீடியோ இந்த வீடியோ ரெண்டுக்கு முடிச்சு வச்சு இந்த கேமை இதை வந்து அடுத்து திரும்பி இதை போட சொன்னீங்கன்னா நாங்கள் போடுவோம் கைஸ்.
அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இதை விட்டு தப்பிச்சிட்டோம்.
அடுத்த கிராணி சாப்டர் டூ ரோப்ளாக்ஸில் போடுவோம்.
இந்த ஜெயிலில் விட்டு தப்பிச்சோம். சரி ப்ரோ, உலகத்தை போய் தப்பிக்கலாம் சீக்கிரம்.
அவ்வளவுதான்.